அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்கு ஈவாக தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு விசேஷமான கிஃப்ட் என்கிறதை அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை துதிப்போமாக. நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25வது அதிகாரம் 13வது வசனம். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று சொல்கிறார். கர்த்தராகிய இயேசு சொன்னதான வார்த்தை, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். விழித்திருங்கள் என்று சொன்னால் தூங்காமல் இருக்கிறதல்ல, நம்முடைய இருதயம் விழித்திருக்க வேண்டும். கர்த்தர் வருவார், அவரை நான் சந்திக்க வேண்டும், நான் அவருக்கு எதிர்கொண்டு போக வேண்டும் என்கிற ஒரு சிந்தையிலே நம்முடைய இருதயம் விழித்திருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். பாருங்கள், இப்போ என்னென்ன காரியங்களை நாம் விழித்திருக்க வேண்டும். முதலாவது, ஜெபம் பண்ணுகிறதுல நாம் விழித்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே படிக்கிறோம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். இப்போ ஜெபத்திலே விழித்திருக்கிறதான ஒரு அனுபவம் அருமையான தேவ பிள்ளைகளாகிய நமக்கு எல்லாருக்கும் உண்டாக வேண்டும். ஜெபிக்கிறோம், நம்முடைய இருதயம் விழித்திருக்கிறது. ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை புகழ்த்தி, தேவனை ஸ்தோத்தரித்து, தேவனை மகிமைப்படுத்தி அந்தந்த காரியங்களை நம்முடைய இருதயம் ஜெபத்தில் எப்போதும் விழித்திருக்க வேண்டும் என்று பார்க்கணும். ரெண்டாவதாக படிக்கும்போது விசுவாசத்திலே விழித்திருக்க வேண்டும். அதாவது 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இப்போ விசுவாசத்தில் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம். எப்போதும் தேவ பிள்ளைகள் விசுவாசத்தில் விழிப்பாக இருக்க வேண்டும். நமக்கு ஒரு பெயரே விசுவாசி என்று சொல்லி இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரை விசுவாசித்து நாம் செய்கிற காரியம்தான். ஆண்டவரை விசுவாசித்து செய்கிற காரியம். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
பாருங்கள், ஸ்தோத்திரம். மூன்றாவது ஒரு காரியம், தெளிந்த புத்தியிலே விழித்திருக்கிற ஒரு அனுபவம். அதாவது வேதத்தை வாசிக்கிறது, வேதத்தை தியானிக்கிற காரியங்களில் விழிப்பாயிருக்கிறதான ஒரு அனுபவம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அதை வாசிக்கிறோம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று பார்க்கிறோம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ஏனென்றால் நாம் விழித்திருந்தால்தான் சாத்தானை எதிர்க்க முடியும், சத்துருவை எதிர்க்க முடியும். அப்போ பாருங்க, மூன்று காரியங்களை விழித்திருக்கும்படி நாம் பார்த்தோம். முதலாவது ஜெபத்திலே விழித்திருக்கிறது, ரெண்டாவது விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறது, விழித்திருக்கிறது, மூன்றாவது சாத்தானை எதிர்க்கும்படியாக தெளிந்த புத்தியோடு விழித்திருக்கிறது, வேத அறிவோடு. இந்த வேத அறிவோடு நாம் விழித்திருக்கிறது. இயேசு சோதிக்கப்பட்ட போது சாத்தானும் வசனத்தை சொல்லி தான் அவரை சோதிக்கிறான். இயேசுவும் வசனத்தை இப்படி எழுதியிருக்கிறதே, இப்படி எழுதியிருக்கிறதே, இப்படி எழுதியிருக்கிறதே என்று சொல்லி சாத்தானை மேற்கொள்ளுகிறத பார்க்கிறோம். ஆகவே நமக்கு தெளிந்த புத்தி தேவை என்று பார்க்கிறோம். ஆம், ஆகவே மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் எப்போதும் விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டபடி, ஆம், ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கி விழிப்பாயிருப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை அதிகமாக நேசித்து அற்புதமாக நடத்துகிறீர். ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், அந்தகார வல்லமைகள் மேல் ஜெயத்தை தாரும். ஆண்டவரே, தெய்வீக காரியங்களை, தேவனுக்கு அடுத்த காரியங்களை தம்முடைய பிள்ளைகள் எப்போதும் விழிப்பாயிருக்க ஆண்டவர் கிருபை தாரும். எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய வருகை எதிர்நோக்கி இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதி. இந்த நாள் இவர்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.